வணக்கம் மக்களை, சில் வித் ஜிவிக்கு மனமார்ந்த அன்போட 9:40க்கு வரவேற்கிறேன். ஹாய் சுரேதா, ஹாய் நைனா. அவ்வளோதான், எல்லோரும் டிவி பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி 16/5/2025. சின்னதாக காட்டிக்கிறேன். பாய். நான் இப்போ குளிச்சுட்டு ஷூட்டிங் கிளம்பணும். என்ன ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி அப்பி போடுவேன்.
அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சமைக்கிறேன், இது வீடியோ எடுக்கிறதா?
சமையல் ரூம்குள்ளேயே வரல. இப்போ எதுக்குடி வந்த?
ஏய், இதெல்லாம் நான் தான் கட் பண்ணி கொடுத்தேன்.
சத்தியம் பண்ணு.
ஏய், சத்தியமா சொல்லு, நான் கட் பண்ணி கொடுத்தேன்.
கட் பண்ணி ஓகே, சமைச்சது நீயா?
இல்லை, இப்போ நான் கிளறிட்டு இருக்கிறது நான் தானே.
எதுக்கு இப்போ நீ கிளற இவ்வளோ நேரம்?
தீர்ந்து போயிருமே அப்படின்னு தான் கிளறேன்.
நானே வந்து ஒழுங்காக தான் கிளறேன், நீ எதுக்கு இப்போ வந்த?
அதான் அடிச்சுக்காதீங்க, நவரு நல்லா.
ஏய் வாட், ஏன்னா அவன் இப்போ தான் எந்திரிச்சிருக்கான். வாங்க, ஆக்சுவலாக 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சி சுட சுட சாதம். ஏன்னா இப்போ நான் ஷூட் கிளம்பணும். கத்திரிக்காய் சாம்பார், மணக்க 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 கத்திரிக்காய் சாம்பார். இன்றைக்கி ரேவதி கட் பண்ணி கொடுத்துட்டா, ஏதோ வீடியோ பார்த்துருப்பா போல்.
எப்படி
அதுக்கப்புறமேட்டு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரை பொரியல்.
அது முருங்கைக்கீரை ஜீவிதாக்கும் மிளகு தக்காளி,
அதுக்கப்புறமேட்டு சாரி மிளகு தக்காளி பொரியல். இது பேர் என்னது?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு பொரியல். இது ஸ்பெஷல் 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 ஊறுகாய். நம்மளோட மருமகளில் வந்து எனக்கு ஹஸ்பண்ட் கேரக்டர் பண்ணுவார் இல்லையா இளவரசு சார். ஸோ அவர் கொடுத்த மிளகு சட்னி நல்லா இருந்துச்சா ரேவதி?
செம்மையாக இருக்கு.
ரேவதி தான் வந்து அது என்ன சொல்கிறது, ஆமாம் ஃபஸ்ட்டு டேஸ்டே அவள் தான்.
ஃபஸ்ட்டு டேஸ்டே நான் தான்.
ஏன்னா நேற்று 2 இடத்துல ஷூட்டிங் போயிட்டோம், என்னால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ வளசரவாக்கம் டு சிட்லப்பாக்கம், வளசரவாக்கம் முடிச்சுட்டு சாயங்காலமாக சிட்லப்பாக்கத்துக்கு கிளம்பி போய் அங்கே முடிச்சுட்டு நைட்டு நான் வரதுக்கு ஆஸ் யூஷுவல் 10:30 ஆகிடுச்சு. 10:30க்கு நான் சாப்பிட்டு அவருக்கு ரிவ்யூ சொல்லிட்டேன். ஒன்று மிளகு சட்னி, இன்னொன்று தக்காளி சட்னி. ஸோ இதில் தான் நைட்டே நான் சாப்பிட்டேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மார்னிங். இது வந்து அப்பாவோட ஃபேவரட். இங்கே பாருங்கள், ஆவி பறக்கும், பறக்குதா? ஸோ இது வந்து அப்பாவோட ஃபேவரட் வந்து ராகி, இது என்ன உப்புமா, கோதுமை உப்புமா. ஸோ இதெல்லாம் தான். என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, ரேவதி போட்டு கொடுத்துரு நைனாக்கு. என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, நான் தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்கு கூட எனக்கு, ஏன்னா நிறையா ஸ்வெட் ஆகிறதுனால தலைவலி எடுத்துக்கும். ஸோ அதனால் தலைவலி எடுத்துக்கிச்சு. வேறு ஆப்ஷன்ஸ் இல்லை. பாடி ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு. போன இங்கே இருக்குடி தட்டு, போன சனிக்கிழமையிலேருந்து ஓடிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் நேற்று ஃபீவர் வந்துருச்சு. ஃபீவரோடையும் சாயங்காலம் டேப்லெட் போட்டுட்டு போய் சிட்லப்பாக்கம் நடிச்சுட்டு வந்துட்டேன். இதெல்லாம் இருமல் வருது. ஸோ இவ்வளோ தான் விஷயம். ரேவதி வந்ததுலேருந்து சனிக்கிழமை நான் ஊருக்கு போனேனா, ஞாயிற்றுக்கிழமை அங்கே இருந்தேனா, திங்கக்கிழமை இவங்களை கூட்டிகிட்டு வந்தேனா, செவ்வாய்க்கிழமை நான் ஷூட்டிங் போயிட்டேன், புதன்கிழமை ஒரு நாள் தான் இருந்ததா. அந்த ஒரு நாள் நான் வந்து ஜிம் மட்டும் தான் போக முடிஞ்சது, வாக்கிங் போக முடியல. வியாழக்கிழமை நேற்று நான் மருமகள் ஷூட்டிங் காலையில் வளசரவாக்கம். இங்கே ஆவி பறக்கிறத காட்டு பாருங்க. ஐயோ அம்மா, சரி ஃபஸ்ட் டைம் நைனாக்கு அப்பாவுக்கு. ஸோ இவன் அவன் தம்பி வந்து இப்போ ஜூஸ் போட்டுட்ருக்கான். ஃபஸ்ட் டைம் நான் வந்து அவ்வளோ தூரம் வந்து புதன்கிழமை ஒரு நாள் தான் போனேன். நேற்று வந்து 2 ஷிஃப்ட்டு, ஒரே ஷூட்டிங்க்கு 2 ஷிஃப்ட்டு. ஒன்று வந்து வளசரவாக்கம், இன்னொன்று வந்து சிட்லப்பாக்கம் போயிட்டு வந்துட்டேன்.
தம்பி எனக்கு தம்பி எனக்காக ஜூஸ் போட்டு
இவளுக்கு பல்லு பிடுங்கிட்டு வந்ததுலேருந்து இவ பண்ணுற அழிச்சாட்டியும் தாங்க முடியலங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கும் நான் இவங்களெல்லாம் விட்டுட்டு கிளம்புறேன். ஸோ பாய். நாளைக்கும் ஒரு விஷயம் இருக்குது. இவ வர டைம் நான் எப்பயுமே பிஸியாக தாங்க இருப்பேன். இவ இல்லாத டைம் கூட நான் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பேன். இவ வர டைம் தான் என்னமோ தெரியல பிஸி ஆகிடுவேன். யாராவது இங்கே கெஸ்ட்டு வரேன் அப்படின்னா மட்டும்தான் நான் பிஸி. அது வரைக்கும் நான் வெட்டியாக தான் இருப்பேன். என்னது கொஞ்சம் ஜிம் போக முடியல.
அப்போ உனக்கு வேலை வேணும்னா நாங்கள் பொழுதுக்கு வந்துட்டே இருக்கோமா ஜீவிதா?
ஆமாம் ரேவதி, நீங்கள் எடுத்துக்கணும்.
அப்போ எங்கள் வேலையெல்லாம் என்ன வருது?
ஒன்று வேணும்னா ஒன்று விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஆமாவா இல்லையா? ஒரு விஷயம் வேணும்னா இன்னொரு விஷயத்தை விட்டு கொடுக்கணும். அப்பதான் கிடைக்கும் எல்லாமே.
கீரை வேணாம், உருளைக்கிழங்கு கொட்டிடலாமா?
ஆனா அப்படி சொல்லக்கூடாது. சாப்பிட்றதுக்கு எல்லாமே வேணும். வாழ்க்கையில ஒரு விஷயம் வேணும்னா சில விஷயத்தை விட்டு கொடுக்கணும். பாருங்க, இவனை தம்பி வந்து ஜூஸ் போடுறான். ஸோ இவ்வளோதான்.
சாம்பாருக்கு ஊற்றிக்கிறியா?
பாய்.
என்ன பருப்பு சாம்பார்?
இன்னும் நான் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. ஏன்னா குளிச்சுட்டு இன்னைக்கு வந்து தங்கமகள் ஷூட்டு கிரகம்பாக்கம். இதோ பாருங்கள், 8 மணிலேருந்து 1.75 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுப்புக்கிட்டே நிற்கிறேன். ஸோ அதுக்கப்புறமேட்டு நான் கிளம்பிடுவேன். இவங்க நைட் வரைக்கும் வச்சு ஏதாவது ஒன்று சமாளிச்சுப்பாங்க.
கிழக்கு அந்த அக்கா ஏரியா தான், அந்த அக்கா இது தான்.
ஸோ பாய். நான் போய் காஸ்டியூம் எடுத்து வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கிளம்பி போகணும். பாய் பாய்.
அந்த லைன் தான், துபாயில் இருந்தாங்கல்ல, அந்த லைன் தான் இருந்தாரு.
கொஞ்சம் 2 மணி நேரம் பர்மிஷன் வந்துட்டாங்க. பாய், Love you.
Shooting
குளிச்சுட்டு வந்து பேசலான்னு பார்த்தேன், பட் அதுக்கான டைம் இல்லை, ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ இளவரசு சாருக்கு thanks.
எளாம்பாக்கம், Kerangambakkam.
பாய். கிரகம்பாக்கம்டா, இங்கே போரூர் பக்கத்தில்.
அதான்
அது அவங்க சொல்கிறது கீழாம்பாக்கம். பாய். ரேவதி சிஸ்டர் வந்திருந்தாங்க துபாயிலேருந்து, ரேவதியோட ஃப்ரெண்டு.
யா my friend.
So அவங்க பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. நான் இல்லை, அப்பயும் நான் ஷூட்டிங் போயிட்டேன். அவங்க வந்துட்டு என்னை பார்க்கல, அவளை தான் பார்த்துட்டு போனாங்க. அப்படிதாங்க விஷயம். பாய் பாய் பாய். ஒர்க் அவுட்டை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், வாக்கிங்கை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
குதிரை.
பாய். அதுதான் வேலை வேணும்னா எல்லாத்தையும் இழந்துதான் ஆகணும். பாய்.
உனக்கு கூட சவுதியில் ஃப்ரெண்டு இல்லை ஜீவிதா, எனக்கு இருக்குது.
ஆமாம் ரேவதி, உனக்கு தான் ரேவதி ஃப்ரெண்டு. அதுக்குள்ளே உமா 4 வீடியோக்கள் வந்துட்டு போயிடுச்சு.
யாரு?
பாய் உமா உமா உமா. பாய்ங்க பாய்ங்க.